என்னைக்காவது கண்ணை மூடி உன் உருவத்தை உனக்கு முன்னாடி பார்த்திருக்கியா? மூல துவாரத்தை முக்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல்மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு. இது ஏன் சொன்னாங்கன்னா, மனசு, கண்ணு, மூச்சு இது மூணும் ஒரே நேர்கோட்டுல நிக்கணும்.
சாமி, இப்போ பெரிய பெரிய விபத்தெல்லாம் நடக்குதுல்ல சாமி, இந்த விமான விபத்து, ட்ரெயின் விபத்து, அது சின்ன குழந்தைங்கெல்லாம் கூட இறந்துடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் விதியா?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
வேப்பம்பட்டுலேருந்து வர்றேன். என் பேர் ராஜகோபால். சாமி, இந்த பாடத்தை சாமி நம்ம கண்ணை மூடின்னு பண்ணக்கூடாது.
கண்ணை மூடிக்கின்னு பாடமே நீ பண்ண முடியாது. ஏன்னா கண்ணை மூடினா முதல்ல உங்க வீட்டு நினைவு வந்துடும், நீ வேலை செய்யற இடம் நினைவுக்கு வரும், அதெல்லாம் தான் உனக்கு முன்னாடி வரும். ஏன்னா நீ கண்ணை மூடினாலே, இப்போ கண்ணை மூடி உன்னோட உருவம் வந்ததுன்னா நீ கண்ணை மூடின்னு பண்ணலாம். என்னைக்காவது கண்ணை மூடி உன் உருவத்தை உனக்கு முன்னாடி பார்த்திருக்கியா? கண்ணாடியை வச்சுக்கின்னு நீ உன் உருவத்தை பார்த்திருக்கலாம், உன் முகத்தை பார்த்திருக்கலாம். கண்ணை மூடினா உன் உருவம் வருதா உனக்கு? அப்படி வந்தா நீ கண்ணை மூடி பாடம் பண்ணலாம். வருதா?
வரல
வரலன்னா நீ கண்ணை திறந்துதான் பாடம் பண்ணணும். ஏன்னா கண்ணை திறந்து பாடம் பண்ணாதான் உன் மனசு உனக்குள்ள நிற்கும். இல்லைன்னா அது ரவுண்ட்ஸ்லயே இருக்கும், நீ அதை பிடிக்கவே முடியாது. அதனாலதான் இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, மூல துவாரத்தை முக்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு. இது ஏன் சொன்னாங்கன்னா, இந்த வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழிக்கலன்னு சொன்னா மேல துவாரத்துல மேல் மனம் வைக்க முடியாது. ஏன்னா உன் மனசு இங்க இருக்காது, அது லண்டன்ல இருக்கும், சிங்கப்பூர்ல, நீ என்னென்ன பார்த்தியோ அங்கெல்லாம் போயிட்டு வந்துடும். அதனால கண்ணை திறந்து இருந்தாதான் மனசை நிறுத்த முடியும். இந்த மனசு, கண்ணு, மூச்சு இது மூணும் ஒரே நேர்கோட்டுல நிக்கணும். அப்படி நின்னாதான் உன் மனசு உனக்குள்ள அடங்கி இருக்குன்னு அர்த்தம். கண்ணு நீ அதுக்குதான் வந்து இப்ப பாடக்கூடாது, கண்ணை இமைக்க கூடாதுன்னு சொல்ல, அந்த இமைக்கிற நேரத்துல கூட அந்த மனசு பயணம் பண்ணும். அதனால கண்ணை திறந்துதான் இந்த பாடம் பண்ணணும்ன்றதுதான் விதி.
சாமி, இப்போ பெரிய பெரிய விபத்தெல்லாம் நடக்குதுல்ல சாமி, இந்த விமான விபத்து, ட்ரெயின் விபத்து, அது சின்ன குழந்தைங்கெல்லாம் கூட இறந்துடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதெல்லாம் விதியா சாமி? அதெல்லாம் கூட விதி தானா?
ஆமா, எல்லாமே வினைப்பயன் தான்பா. வினைப்பயன் இல்லாம எதுவும் நடக்காது. அப்போ வினைப்பயன்னா எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா வினைப்பயன் ஒரே நேரத்துல வந்துருமான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இருக்கு. இப்போ இந்த வினை பயன்ல இப்ப எல்லாம் ஒட்டு மொத்தமும் ஒரே டைம்ல இந்த 240 பேரை இறந்துட்டாங்க இல்லையா, அது வினை பயன்னா அப்ப மீண்டும் அவங்களுக்கு ஒரே டைம் தான் அந்த வினை பயன் மீண்டும் கை கூடும் அடுத்த பிறவியில. அப்ப இது மாதிரி போன பிறவில ஏதோ நடந்திருக்கலாம், அப்படி வரக்கூடாதுன்னு ஒண்ணும் கிடையாது. அதனால அது விதி வினை பயன் எதையும் வச்சுக்கலாம். நம்ம ஆன்மீகத்துல இதுக்கு பதில் என்னன்னா விதிப்படி நடக்கிறத தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ விதியை வெல்லலாம், விதியை வென்றிருக்கலாமே அப்படின்னுவாங்க. இதுக்கு அர்ஜுனனோட பையன் பேர் என்ன? அபிமன்யு. அபிமன்யோட பையன் பரிஷத்து. பரிஷத்தோட பையன் பரிஷத்தோட பையன் வசிஷ்டர் கிட்ட கேக்குறாரு, ஐயா எங்க தாத்தா எல்லாம் இருக்கிறப்போ மிகப்பெரிய மகாபாரத போர் நடத்துனீங்க, அப்பயும் நீங்க குலகுருவா தான் இருந்தீங்க, இன்னைக்கு ஏன் நீங்க வந்து எங்களுக்கு குலகுருவா இருக்கிறீங்க? அப்போ நீங்க பல பிறவிகளை கடந்து வந்திருக்கிறீங்கன்றது எனக்கு புரியுது. நாங்கெல்லாம் இந்த பிறவியில தான் இங்க இருக்கிறோம், நீங்க பல பிறவிகளை கடந்து வந்துடுறீங்க. எங்க தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா எல்லாம் வந்து இருந்திருக்காங்க, அப்பெல்லாம் நீங்க இருந்திருக்கிறீங்க. ஏன்னா குலகுருன்னு சொல்லியிருக்காங்க வசிஷ்டர். அந்த நிலையில முக்காலம் உணர்ந்த மிகப்பெரிய மகான் நீங்க. இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட நீங்க நினைச்சிருந்தா இந்த மகாபாரத போரை தவிர்த்திருக்கலாமே, ஏன் தவிர்க்கல அப்படின்னு கேட்கிறார். பரிஷத்தோட பையன் அதை கேட்கிறாரு சபையில. அதை கேட்கும் போது அவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஒரு மிகப்பெரிய குரு, முக்காலம் உணர்ந்தவர், என்ன இதுக்கு பதில் கொடுத்தா அவனுக்கு கஷ்டம். அவன் ஏன்னா ஒரு மன்னன், மன்னனை அவமதிக்க கூடாது யாரா இருந்தாலும். இப்போ ஆனா இந்த பதில் வந்து மன்னனை அவமதிக்கிற மாதிரியே ஆயிடும். அதனால அவரு சிரிச்சுக்கிட்டே சும்மா இருந்துருவாரு. அட ஒரு பாதான் அப்புறம் சொல்றேன் நானு அப்படின்னு அப்படியே மழுப்பிட்டு அவர் சும்மா இருந்துருவாரு. ஆனாலும் இவரு விடாம, என்ன சாமி, என்ன குரு, நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க பதிலே சொல்லாம வேற ஏதோ அவரு 2-3 டாபிக் எடுத்து பேசுவாரு. அப்பவும் கூட இவரு விடாம அதே கேள்வியே 2-3 முறை அவர்கிட்ட அழுத்தி கேட்டுருவார். அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாரு, சரிப்பா தடுக்க முடியாது, நான் நினைச்சிருந்தாலும் தடுக்க முடியாது, ஆனா உனக்கு என்னன்னா நான் நினைச்சா தவிர்த்திடலாம்னு நீ சொல்லிட்டு இருக்கிற, அது வாய்ப்பு இல்லை, இருந்திருந்தா நான் அன்னைக்கே அதை பண்ணியிருப்பேன், வாய்ப்பு இல்லை. எப்படி இருந்தாலும் அந்த விதின்றது ஒண்ணு இருக்கு, அதுதான்ப்பா முடிவு எடுக்கும். நாம என்ன முயற்சி பண்ண கூட விதிதான் வந்து அங்க முடிவு எடுக்கும் அப்படின்னு. எனக்கு புரியலையே, நீங்க சொல்றதை என்னால ஏத்துக்க முடியலன்னுவாரு. ஏன்னா ஒரு விஷயத்த அதாவது எப்படி சொல்றதுன்னா, 1000 சூரியர்கள் ஒக்க உதித்தாலும் குருடருக்கு இருள் அகலாது. எப்படி சொல்றாங்க பாருங்க. 1000 சூரியர்கள் ஒக்க உதித்தாலும் குருடருக்கு இருள் அகலுமோ? கண்ணு தெரியல அவருக்கு. எவ்வளவு சூரியன் உதிச்சா என்ன, கண்ணு தெரியாது தானே. இருள் அகலாது, இருள்ல தான் இருப்பார். அது போல இவர் என்ன பண்றாரு, எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சிக்கல, கேட்கல. அப்போ அவருக்கு ஒரு விஷயம் சொல்றாரு, 10 நாள்ல உனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்க போறப்பா. 10 நாள்ல நீ ஒரு அரசன், 10 நாள்ல பிரம்மகத்தி தோஷம் உன்னை பிடிக்க போகுது, நீ காப்பாத்திக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே என்னடா கேட்டது தப்பா போச்சே, கடைசியில நம்ம தலையில கைய வச்சுட்டாருன்னுட்டு பயந்துகிட்டு இவர் என்ன பண்ணாரு, உடனடியா ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி எல்லா மந்திரிகளையும் கூப்பிட்டு, 10 நாள்ல இந்த பிரம்மகத்தி தோஷம்னா என்னன்னா, பிரம்மகத்தின்னா ஐயரை கொல்றது, ஐயரு தான் பிரம்மகத்தி தோஷம். ஐயரை கொன்னுட்டா அதுல பிரம்மகத்தி தோஷம் வந்துடும். அப்போ நீ வந்து 10 நாள்ல உன்னால ஒரு ஐயரு செத்துவா போறாரு, இந்த தோஷத்துல இருந்து முதல்ல நீ தவிர்த்துக்கிறதுக்கு வழி இருக்கா பார், உனக்கு 10 நாள் டைம்ன்ட்டாரு. ஐயோ புய்யோன்னு இவரு அலறி போய் என்ன பண்றாரு, எல்லா மந்திரிகளையும் கூப்பிட்டு அமைச்சர்களை எல்லாம் கூப்பிட்டு யோசிக்கிறாரு, கேட்கிறாரு. எல்லாரும் கூப்பிட்டு இவர் கேட்கும் போது என்ன பண்ணலாம், இப்படி சொல்லிட்டாரு வசிஷ்டர் வந்து இப்படி சொல்லிட்டாரு, மிகப்பெரிய குரு, அவர் வார்த்தைக்கு அடுத்த வார்த்தையை நம்ம பேசவே முடியாது, நானே 2-3 வார்த்தை பேசுனதால இது வந்த துன்பம், இது ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அப்போ என்ன பண்றாரு அவரு, ஐயா அப்படி நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, மொத்த ஐயருங்க நம்ம நம்ம இருக்கிற எல்லா ஒரு 50-100 ஐயருங்களை கூப்பிட்டு உள்ள வந்து பெரிய யாகம் வளர்த்தணும். இந்த யாகம் வளர்த்தி நம்ம வந்து 10 நாள் தொடர்ந்து அதை பண்ணிட்டாமன்னா யோகத்துல எல்லா பாவங்களையும் சமர்ப்பணம் பண்ணிடலாம், அப்போ உங்களுக்கு இந்த பிரம்மகத்தி தோஷம் வராது அப்படின்னு முடிவெடுப்பாங்க. அந்த அவையில இருக்கக்கூடிய எல்லா அந்த அவங்க பெரிய பெரிய சாஸ்திர அறிஞர்கள் எல்லாம் அதுதான் சொல்லுவாங்க, ஆமா அப்படி பண்ணாதான் சரியா இருக்கும் அப்படின்னுவாங்க. அப்போ எத்தனை பேர் எத்தனை ஐயருங்களோ அப்பாயின்ட் பண்ணி உள்ள கூப்பிடுறீங்களோ கூப்பிட்டுருங்க அப்படின்னா ஒரு 100 ஐயரை கூப்பிட்டுறோம். சரி கூப்பிடுங்க. 100 ஐயர் வந்துட்டாங்க. 100 ஓம குண்டம் கட்டுறாங்க உள்ளவே, கதவை மூட்டான். 10 நாளுக்கு ஒரு ஐயரு கூட உள்ள வரக்கூடாது, உள்ள இருக்கிற ஒரு ஐயர் கூட வெளியே போக கூடாது. அவன் வெளியே போய் ஏதாவது செத்தான்னா யாரு பொறுப்பு, நம்ம தானே மாட்டிக்குவோம். அதனால யாரும் வெளியே போக கூடாது, வெளியில இருந்து எந்த ஐயரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மன்னன் வந்து ஒரு கட்டளையை போட்டு அரண்மனையை மூட சொல்லிட்டான். உள்ள பெரிய ஒரு 100 யாக குண்டம் கட்டி யாகம் வளர்த்துறாங்க. 10 நாள் தொடர்ந்து யாகம் நடக்கணும். அப்பதான் அதுல அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிக்காம தவிர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சாஸ்திர அறிஞர்கள் எல்லாம். இப்போ யோகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
யோகம் பெருசா போய்கிட்டே இருக்குது. 9 நாள் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு 2 மணி நேரம் இருக்குது முடியறதுக்கு. இன்னொரு 2 மணி நேரம் இருந்தா முடிஞ்சிடும். அப்படியே போயிட்டு இருக்குது, நல்லபடியா போயிட்டு இருக்குது. எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க அவையில. முன்னாடி மன்னர் உட்காந்துட்டு இருக்காரு. மன்னர், ராணி, எல்லா அமைச்சர்கள், பெருமக்கள் எல்லாம் யாகம் போயிட்டே இருக்கு. 1 மணி நேரம் ஆச்சு, 50 நிமிஷம், அப்புறம் 40 நிமிஷம், 30 நிமிஷம் அப்படியே வந்துச்சு. இன்னொரு 2 நிமிஷம் முடிய போகுது. கடைசி நேரத்துல அந்த மிகப்பெரிய ஒரு அந்த யாகத்தினோட தலைவர் அவர் தான், அந்த ஐயர். எல்லா யாகத்துக்கும் தலைவரான ஒரு ஐயர். இவர் என்ன பண்றாரு, லேசா கண் அப்படி உறங்குறாரு. கண்ணு கடைசியா கண் உறங்கும் போது இவர் என்னன்னா 2 நாள் 3 10 நாளா கண் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. தூக்கம் கடைசி நேரம் அவருக்கு, அப்படியே கண்ணு உறங்குது அவருக்கு. இத முன்னாடி அம்மன் இவரு மன்னன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏன் கடைசி நேரத்துல ஏதாவது சொதப்பி விட்டுற போறா, ஒரு 10 நிமிஷத்துல போய் என்னடா இருந்தாலும் இப்படி பண்றான்னு உள்ளுக்குள்ள அந்த ஆளுக்கு ஒரே கஷ்டம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர் கண்ணை மூடினவர் என்ன ஆயிடுச்சுன்னா கனவு உலகத்துக்கு போயிட்டாரு அவரு. அவரை பின்னாடி புலி துரத்துற மாதிரி கனவு ஆயிருக்கு. புலி துரத்திக்கிட்டு வருது, இவரு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு, ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. 10 நிமிஷம் அந்த கனவு ஓடிக்கிட்டே இருக்குது. இவரும் கண்ணு முழிப்பாருன்னு அரசரும் பார்த்துக்கிட்டே இவரையே பாக்குறாரு. அவருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை பிடிச்சாச்சு. அப்போ அந்த பரிஷத்தோட பையன் கேட்கறான், ஐயா என்ன இப்படி ஆயிடுச்சு ஐயான்னா. அப்புறம் அவர்கிட்ட கேட்கும்போது என்ன இப்படி ஆயிடுது, நான் உன்னை முன்கூட்டியே சொன்னேனாப்பா தவிர்த்துக்கலாம்னு சொன்னியே, தவிர்த்துற வேண்டியது தானே, முடியாம போயிடுச்சு, அதுதானே என் நிலைமையும். இதை உனக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டேன், நீ புரிஞ்சிக்கவே இல்லையே, இப்ப புரியுதா? அப்ப இதுக்கு என்ன பேருன்னா, இதுக்கு பேர் தான்டா விதின்னு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.